பெரியோரே மற்றும் உள்ள பேர்களே சொல்ல கேளு. பெரிய தந்தை நீ வந்து வணங்கியதாலே
அறிவாளர் உமக்கு இங்கு சொல்லுவேன், அரவண வலிக்கு வருவேன் என்று.
நெறியான சகாதேவர் சொன்னதால் அரவானும் நானோ. அந்த நெறியான சகாதேவர் சொன்னதாலே என்னுடைய சிறிய கூடிய சகாதேவர் நூலை பார்த்து எட்டிலே கேதி செவ்வாய் இருப்பதால் அமாவாசை என்று நான் இறக்க வேண்டும் என்று சொன்னாரா?
உண்மைதான்ப்பா குழந்தை.
அந்த நெறியான சகாதேவர் நூலை பார்த்து சொன்னதாலே அந்த அறிவாசி தேவரிட அங்க பழுதில்லையானால் அரவான கடவுளுக்கு வருவேனப்பா. என்னுடைய சிறிய தந்தையானவர் சகாதேவ சாஸ்திரம் பார்த்து இந்த அண்ணன் பிள்ளை அழகுள்ளவன், தாய்க்கு தலைமகன், எதிராபம் உள்ளவன், அங்க லட்சமுடைய அரவான் தான் பலியிட்டால் உன் படை ஜெல் செழிக்கும் என்று அவர் சொன்னதால் அவனின் நண்பத்தார் உனக்கு ஆளக்கூடிய பேரரசன் தடரக வைத்தவர் வணங்காமுடி சேகரர் என் பாதத்தை பிடித்து மகனே உயிர் பிச்சை தாடாவென்றே என் பாதம் பிடித்ததாலே எனது அங்கம் அதில் பங்கம் இல்லாமல் ஒரு லட்சண குறைவில்லாமல் நான் உயிரோடு இருந்தால் என்னுடைய அம்மா கண்ணபிரான் திருவடி சாட்சியாக என் அங்கத்தில் பழுதில்லையானால் நாளை இரவு ஒன்பது நாழிகைக்கு அரவான பலிக்கு வருவேன் அப்பா.
யாரைய கண்டு வணங்காத முடித்தெடுத்த வள்ளல் சக்கரேஸ்வர் தாங்கள் வணங்கி இந்த சிறுபிள்ளை என்று பாராமல் உன் கரத்தால் என் பாதத்தை தொட்டு உயிர் பிச்சை தாடா கமனே என்று கேட்டாய் அல்லவா? சரி, அப்படியே ஒருவேளை உனக்கு வராமல் போனாலும் நான் இறப்பது விதி இருக்கிறது என்று என் சிறிய தந்தையே ஜாதகத்தை பார்த்து சொன்னார் என்றால் தவிர்க்கலாகுமா? வருகிறேன். ஆனால் ஒன்று
ஏ குழந்தை, நீ சொல்றது எனக்கு சரியா கேட்கல, கீழே இறங்கி வந்து சொல்லு. ராஜா நிமிந்து பார்க்க முடியுமா?
அப்பா, என்ன சொல்றேன்?
ராஜா நிமிந்து பார்க்க முடியுமாடா? என்ன சொன்ன? எனக்கு சரியா கேட்கல, சொல்லு.
எப்பொழுது நாளை இரவு ஒன்பது நாழிகைக்கு
ம்
என்னை பலிக்கு வரேன்னு உரைக்கிறாயோ, நான் இதுவரையிலும் நாளை இரவு ஒன்பது நாழிகை வரையிலும் என்னை யாரும் உயிர் பிச்சை கொடு என்று கேட்காமல் இருக்கணும், பலிக்கு வா என்று அழைக்காமல் இருக்கணும், என் கிரகத்திலே பின்னம் ஏற்படாமல் இருக்கணும்.
ம் ஆ சரி.
அப்படி பரிசுத்தமாக என் உடல் இருந்தால் எட்டே முக்கால் மூன்று வீச நாழிகை பரியந்தும் என்னை யாரும் உயிர் பிச்சை கேட்காமல் இருந்தால் கண்டிப்பாக ஒன்பதாவது நாழிகைக்கு வந்துடுவே.
ம் இருந்தா ம்
அப்பா, நான் பலிக்கு வந்துடுவே. அப்பா, உன்னை காக்க வந்துடுவே, பலிக்கு நான் காக்க வந்துடுவே. பலிக்கு நான் காக்க வந்துடுவே. ஜாதக விதி பறிக்கு ராகவே எந்த நூடல், ஜாதக விதி பறிக்கு சாகவே எந்த நூடல் காத்திடுவே. உனது படைகளை நான் காத்திடுவேன். அப்பா அப்பா எழுப்பு அப்பா.
ஆ
டேய் இருடா, இங்க வாங்க,
ஆ
என்னப்பா
வாங்க
கிட்ட வா.
எட்டே முக்கால் மூன்று வீச நாழிகை பரியந்தம் என் உடலில் பின்ன நேராமல் இருந்தால் கண்டிப்பா காளிகா தேவிக்கு உன் நாட்டை அடைவேன். பலிக்கு தவற மாட்டேன்பா.
ஏன்னா இப்படி சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்டா.
ஏன்
ஏய், சாட்சி வச்சு சத்தியம் வச்சு சொல்லு, சத்தியம் பண்ணு எனக்கு.
ஏம்பா என்னம்மா நம்பிக்கை இல்லை?
மகாராஜா
ஏய், இந்த உலகத்துல எவனுமே நம்ப மாட்டேன் நான்.
அதுதான் பலிக்கு வர சொல்லிட்டாரு. அப்புறம் நான் சத்தியம் வேற.
என் மாமா ஒருத்தரா தவிர யாரையும் நம்ப மாட்டேன்.
ஆ
அதனால சாட்சி வச்சு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. நாளைய தினம் அமாவாசை அன்று இரவு ஒன்பது நாழிகைக்கு உனக்கு பலிக்கு வரம்பா.
சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்று, சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம். அப்பா சத்தியம் என்றுமே ஜெயிக்கும், தர்மம் என்னைக்குமே ஜெயிக்கும்.
ஆமா இருக்கட்டும், ஜெயிக்கட்டும்.
அப்பா தர்மத்தின் வாழ்வுதனை சூது கொள்ளும், ஆனால் பின்ன தர்மமே வெல்லும். நீ நல்லது செய்தா உனக்கு நல்லது கிடைக்கும். என்ன
டேய், நான் நல்லது செய்வாதா இப்ப நீ சாக போற, நான் வாழ போறேன். இது தெரியாம ஏன்டா பேசுகிற? டேய்,
சத்தியமே துணை தர்மமே ஜெயம்.
நான்
அப்பா நாளை இரவு ஒன்பது நாழிகைக்கு என் உடலிலே பின்னம் ஏற்படாமல்,
நம்ம குழந்தை ஆகாயவாணி சாட்சியா சொல்லு.
என்னுடைய உயிர் பற்றி யாரு கேட்காமல் என் உடல் பரிசுத்தமாக இருந்தால் நாளை இரவு ஒன்பது நாளைக்கு ஆகாய வாணி உமாதேவ சாட்சியா, என்னுடைய மாமா கண்ணபிரத்து சாட்சியா, சத்தியமா பலிக்கு வர்றேன்.
ஆ சபையோ சாட்சியா, ஆ நடத்துல கேட்டா சொல்லியா சத்தியம் பண்ணியா?
ம்
ஏய், வாங்கி தர பசங்களா தூங்குடா.
ஓ அதுதான் சத்தியம் பண்ணிட்டாரு. அப்புறம் நான் நடிப்புல வேற கில்லு.
ஏய் தூங்குடா கம்யூனிட்டி பசங்க.
ஏந்திரு
எவனா உன்னாதான் ராஜா உக்கா. டேய் எங்கிறீங்க? ராஜா உக்காந்து எவனா மதிப்புதா பாரியா?
ஏந்திரு ஏந்திரு மகாராஜா.
டேய், திமுறை ஏறி போயிட்டாங்க பசங்களுக்கு.
ஓ
ஆ
ஆ பங்காளி இருக்கிறாரு, எப்படியாவது போச்சு போடுறேன் நான்.
ஆமா, போச்சிடணும்.
என்ன ஏ குழந்தா,
ஆ
அப்பா,
நீ சொன்னது உண்மைதானா? பாரு, என்ன குழந்தை பருவம் உனக்கு விளையாட்டு பருவம்.
ஆமா
விளையாட்டா என்ன சொல்லிட்டு போறடா. ஏன்னா நாளைக்கு அமாவாசை,
ஆமா,
சொல் தவற மாட்டேன் அப்பா.
பூஜைக்குண்டான பொருளா வச்சுக்கணும். காளிகா தேவி முன்னாடி
ஆமா,
டேய் அருவா வாழை கொண்டு வந்து வச்சிருப்ப.
வச்சுக்கின்னு இருப்ப ரெடியா?
நீ வந்த உடனே ஒரு வெட்டு
ஆமா,
ஆகட்டும்,
அந்த உதிரத்தை அப்படியே தெரிக்கணும். போய்
உன் எண்ணம் போலே நடத்து வரேன். போய் போயிட்டு
போயிட்டா. ஏ குழந்தை, ஏ நைனா, நீ சாக போறியாடா?
நான் சாகணும் தானே மனுஷன் நினைக்கிறேன்.
ஓ, அவர் போறதுக்கு நாளைக்கு இது ஒண்ணும்
ஏதா யார் சொல்லிங்களா? என்ன நினைச்சுக்கிறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை காலையில பத்து மணிக்கெல்லாம் போடுவாரு.
ஏய் ஆமாடா, சரி போட்டோமா குழந்தா.
போயிட்டு
ஏய் மறந்துட போறா, உறங்கிட போறடா.
கண்டிப்பா வர்றேன்.
ஏய் வந்துடுறா, இரவு ஒன்பது நாளைக்கு வந்துடுறா, நான் ரெடியா இருப்பேன்டா.
போயாப்பா.